புதுச்சேரியில் கூடப்பாக்கம் ஜவகர் துரோணா அகாடமி பள்ளியில் தாத்தா பாட்டிகள் தினம் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி கூடப்பாக்கம் ஜவகர் துரோணா அகாடமி பள்ளியில் ஆகஸ்ட் 31, 2024 அன்று காலை 10 மணியளவில் L.Kg முதல் 2ஆம் வகுப்பு வரை உள்ள மழலைகளின் தாத்தா பாட்டிகளை உள்ளடக்கி தாத்தா பாட்டிகள் தினம் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு துரோணா அகாடமியின் இயக்குனர் திரு குருராஜ் அவர்கள் தலைமை தாங்கினார். இவ்விழாவிற்கு வந்திருந்தோரை பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி சௌதரி வரவேற்றார். மேலும் SRM கல்லூரியின் உதவி பேராசிரியர் முத்துவேல் மற்றும் சுய உதவிக்குழு உறுப்பினர் திருமதி தனலட்சுமி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி போட்டியில் வெற்றி பெற்ற மழலைகளை தாத்தா பாட்டிகளுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் இசை நாற்காலி, பாட்டிலில் தண்ணீர் நிரப்புதல், தாத்தா பாட்டிகள் கண்களை கட்டிக்கொண்டு பேர குழந்தையை சரியாக கண்டுபிடித்தல் ஆகிய போட்டிகள் தாத்தா பாட்டிகளுக்கு நடத்தப்பட்டன. வெற்றி பெற்றவர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. இவ்வாறான விளையாட்டுப் போட்டிகள் விளையாடியதன் மூலம் பேர குழந்தைகளும் தாத்தா பாட்டிகளும் மகிழ்ச்சியில் திளைத்தனர். இறுதியாக தமிழ் ஆசிரியை திருமதி நிர்மலா நன்றி கூறினார். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை இருபால் ஆசிரியர்களும் மாணவர்களும் செய்திருந்தனர்.